ஓம் நமோ பகவதி ஸ்ரீரமணாய. ஓம் நம சிவாய. அன்பும் அறமும் பண்பும் ஆன்மீகமும் பொருந்திய எல்லா ஆன்மீக தேடுதலுடன் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் வல்ல அந்த இறைவன் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய உள்ளது 40 என்ற நூலிலிருந்து 14ஆம் செய்யுளை பார்ப்போம். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. பஞ்சபூதங்கள் பரத்தையே மறைக்கின்றன. பார் முதல்னா மண் முதலாகிய பூதம், மண், தண்ணீர், நித்தி, வாயு, ஆகாசம். ஆகாசம் முதல் ஆகிய பஞ்சபூதம்னு சொல்லலாம். நீர் முதலாகிய பஞ்சபூதம்னு சொல்லலாம். அதே போல் பார்னா இங்கே மண், மண் முதலாகிய பஞ்சபூதம்னு சொல்லலாம். அந்த எதுகை மோனைக்காக பரம்னு வந்ததுனால பார்னு போட்டிருக்கு. மரத்தை மறைத்தது மாமத யானை. இது எல்லாருக்கும் ஏறத்தாழ தெரிந்தது தான், இருந்தாலும் பார்ப்போம். ஏன்னா இது இந்த செய்யுளுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. மரத்தில் ஒரு யானை செய்யப்பட்டு தூரத்திலே இருந்தது. இரண்டு பேர் போய் கொண்டிருக்கும்போது மரமானது யானையாகவே தோன்றியது. யானை, அதோ யானை இருக்கிறது என்று பயந்தார்கள். பக்கத்தில் போகும்போது அது மரம். அப்போ தூரத்தில் யானையை பார்க்கும்போது மரம் என்று தோன்றவில்லை. பக்கத்தில் போய் மரம்னு தோன்றியதுக்கப்புறம் யாராவது வந்து இது யானைன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியுமா? மனம் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ மரம் என்று தெரிந்தவுடன் அந்த மாய யானை, கற்பனையில் தோன்றிய, விபரீதத்தில் தோன்றிய யானை முழுவதுமாக மறைந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, மீண்டும் அது யானையாக ஒருபோதும் மனதிற்கோ காட்சி அளிப்பது இல்லை.
ஆகவே உண்மை ஒரு முறை தெரிந்தாலே எவ்வளவு காலமாக ஒரு பொய்யை பொய்யாக பொய்மையாக நம்பியதோ அந்த மனம் அதற்கு பிறகு ஒரு சணமும் அந்த பொய்யை நினைத்து கூட பார்க்காது. ஏன்னா உண்மை தெரிந்தவுடன் அது மறைந்து விடுகிறது. அந்த பொய்யானது இல்லாமலேயே போய்விடுகிறது. பொய்ங்கிறது இல்லாமை தான். இந்த இல்லாமையை இருப்பதாக நினைத்த ஒரு விபரீதம் மறைந்து விடுகிறது. இதுதான். அதே போல் ஐந்து பூதங்களும் பரத்தை, அந்த பரம்னு என்ன? பரமாத்மா, இறைவனையே மறைத்து விடுகிறது. இந்த மனமானது ஐந்து பூதத்தை பார்க்கும்போது, ஐந்து பூதமாக பார்க்கும்போது மண்ணாக, நீராக, நெருப்பாக, வாயுவாக, ஆகாசமாக பார்க்கிறது. அப்படி பார்க்கும்போது அதிலே இறைவனை பார்ப்பதில்லை. இறைவனை பார்த்தால் பஞ்சபூதங்களை பஞ்சபூதங்கள்ங்கிறது ஒன்றுமில்லை, இறைவன்தான் எல்லாம் என்று ஆகிவிடுகிறது. அதான் பரத்தை ஒருவன் அறிந்தவுடன், அந்த உயர் ஞானத்தை ஒருவன் அறிந்தவுடன், அந்த கடவுளை ஒருவன் உணர்ந்தவுடன் பார் முதல் பூதம் மறைந்தது. இதுதான் இதனுடைய திருமூலர் திருமந்திரத்திலே மிகவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மந்திரம். தன்மையுண்டேன் முன்னிலை படற்கைகள் என்று ஆரம்பிக்கிறது. தன்மை முன்னிலை படற்கை நம்ம தமிழில் படிச்சிருக்கிறோம். நான், நீ, அவன் அல்லது அவர், நாங்கள், நீங்கள், அவர்கள், தன்மை, முன்னிலை, படற்கை, இந்த மூன்று வைத்து தான் இலக்கணங்களை நம்ம படிக்கிறோம். இப்போது ஒருத்தர் முன்னாடி இருக்கிறார் என்றால் நான் உனக்கு அதை தருவேன் என்று மூன்றையும் சேர்த்து சொல்லலாம். அப்போ நான் இருந்தால் முன்னிலை ஒருத்தர் இருக்கிறார், படற்கை எங்கேயோ தூரத்தில் ஒருவர், மூன்றாவது ஒன்று இருக்கிறது. தன்மை இருந்தால்தான், தன்னிலை இருந்தால்தான், நான் என்று இருந்தால்தான் தன்மை உண்டேல் இல்லுன்னு மாதிரி இருக்கணும். கிராமருக்காக இன்னுன்னு மாறுகிறது. தன்மை உண்டேன் என்று உள்ளது. தன்மை உண்டேல் முன்னிலை படற்கைகள் தாம் தாம், அது கடைசி சீர் என்னவென்றால் தாம் உளவாம்.
டான்னு இருக்குது, அது தாம் உளவாம். இப்போது தன்மை இருந்தால்தான் முன்னிலை படற்கைகள் தாம் உளவாம் இருக்கின்றனவாம். தன்மையின் உண்மையை தான் ஆய்ந்து. இப்போ இந்த உண்மையான நான், தன்மைன்னா இங்கே என்ன? நான் யாரென்று உண்மையை உள்மை, உள்ளே என்ன இருக்கிறது என்று உண்மையை தானாய்ந்து ஆராய்ந்து பார்த்து தன்மை தன்னை அறிந்தால், தன்மையை அறிந்தால், இந்த தன்மைங்கிறது என்ன? உள்ள என்ன இருக்கிறதோ, நான் யாரோ அதை அறிந்தால் முன்னிலை படற்கை முடிவுற்று, முன்னிலை படற்கை முடிந்துவிடும். ஒன்றாய் ஒளிரும், ஒன்றாய் பிரிக்கும்போது ஒன்றாய் ஒளிரும் தன்மையே தன் நிலைமை தான், தன்மையே தன் நிலைமை தான், நிதமும் அன்றும் என்று முடிகிறது. அந்த நிதமும் அன்றும் என்பது பிற்காலத்திலே இது வெண்பாவை கலிவெண்பாவாக மாற்றுவதற்காக சேர்க்கப்பட்ட சொற்கள். ஒன்றாய் ஒளிருங்கிறது தான் முக்கியமான ஒரு வார்த்தை. இப்போ முன்னிலை படற்கை, இப்போ மூணு இருக்குது. தன்மை, முன்னிலை, படற்கை எல்லாம் ஒன்றாகிவிடும். எப்போன்னா உள்ளுக்குள்ளே உண்மையை ஆராய்ந்து உன்னை நீ அறிந்து கொள்ளும்போது முன்னிலை என்றும் படற்கை என்றும் உன்னை விட்டு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு உலகம் இருந்து கொண்டிருப்பது ஒரு முடிவுக்கு வரும். எல்லா இடத்திலும் பரத்தையே பார்ப்பாய், பரத்தை மறைத்தது பார்ப்புதல் போதும். அப்போது இதுதான் அது. இந்த முன்னிலையும் படற்கையும் தன்னிலையை மறைத்து விட்டது. இதுதான் உண்மை. அப்போது எப்போ தன்னிலையை பார்க்கும்போது, அந்த மரத்தை பார்க்கும்போது அது மத யானை மறைந்து விடுகிறதோ, அதே போல் தன்னை அறின், தன்மை அறின், தன்னை தெரிந்து கொண்டால் ஒன்றாய் ஒளிரும், ஒன்றே ஒன்று இருக்கும், அது ஒளிரும், பிரகாசித்து கொண்டிருக்கும். ஆத்மாவே ஒரு பிரகாசம்தான்.
அதுவும் ஏதோ ஒன்று இருந்து அதிலிருந்து பிரகாசிப்பதில்லை, அதுதான் பிரகாசிக்கிறது. அதிலிருந்து ஒளி மற்றதன் மீது விழுவதால் மற்ற பொருள்கள் ஒளிர்கின்றன. சூரியன் பிரகாசிக்கிறது, சூரியன் பிரகாசிப்பதால் சந்திரன் பிரகாசிக்கிறது, பூமி பிரகாசிக்கிறது, பூமியில் உள்ள பொருள்கள் பிரகாசிக்கின்றன. பொருள்கள் நமக்கு தெரிகிறது என்றால் அதன் காரணம் சூரியன். சூரிய ஒளி அதன் மேலே விழுந்து அது பிரகாசிக்கிறது. ஆகவே தான் யார் என்று யார் ஆராய்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பகவான் தெரியப்படுத்துகிறார். நான் மட்டுமில்லை, உலகத்திலே அது இருக்கிறது, என் முன்னால் ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சிந்திக்கும்போது நீ என்ன சிந்தித்தாலும் அது யானை யானைதான், மரம் ஆகாது. நீ மரத்தை அறிந்து கொண்டால் அந்த மாமத யானை அப்போதுதான் விலகும், அது வரைக்கும் அது விலகாது. ஆகவே தன்னைத்தான் அறிதல் ஒன்றே இந்த மூன்றையும் ஒன்றாக ஒளிரக்கூடிய தன்மையை உணரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஒன்றாய் ஒளிரும் தன்மையே தன் நிலைமை தான். அதுதான் தான். தான் என்றால் இங்கே ஆத்மா. அந்த ஆத்மாவே அந்த ஒளிரும் தன்மை தான். அப்போ ஆத்மா ஒளிரும்போது அங்கே முன்னிலை படற்கையெல்லாம் அது கூட சேர்ந்து ஒளிர்கிறது. அது எல்லாமே எப்படி சூரியன் ஒளிர்வதாலே அது அந்த ஒளியை வாங்கி கொண்டு ஒளிரக்கூடிய பொருள்கள் அதுதான். ஆகவே தன்னை உணர்தலே இந்த பிரிவினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். எல்லாமே ஒன்று, பரமாத்மா வேறு வேறாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த படைப்பு என்பது நாம ரூபங்களில் வித்தியாசமாக இருந்தாலும் உள்தன்மையிலே எல்லாம் ஒன்றே. இதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம், இத்தனை நாளும் அத்வைதம் என்று கூறுகிறோம். இரண்டு அற்ற தன்மை, இரண்டாகவே பிரிக்க முடியாது, மூன்றாக எங்கே போய் பிரிக்கிறது? ஆகவே இதை ஒருவர் உணர்ந்து தன்னைத்தான் அறிந்தால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்தியாக, முக்தி நிலைக்கு எடுத்து செல்லும் என்று பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி உள்ளது 40 14ஆம் செய்யுளில் அழகாக கூறியிருக்கிறார். அடுத்த சில செய்யுள்கள் நம்மை வேறொரு பரிமாணத்திற்கு கொண்டு சென்று அதை, இந்த ஆத்ம விசாரத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி உதவப் போகிறார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.